அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை முழுவதும் ஆயில்ய நட்சத்திரம். மாலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி, பின்பு சஷ்டி திதி. இந்த நாள் சித்த யோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உரிய ராசி பலன் என்ன பார்க்கலாம் வாங்க. மேஷம் நிறைவு, ரிஷபம் அன்பு, மிதுனம் பரிவு, கடகம் லாபம், சிம்மம் நலம், கன்னி ஜெயம், துலாம் மறதி, விருச்சகம் பகை, தனுசு சாந்தம், மகரம் ஆசை, கும்பம் வரவு, மீனம் தொல்லை. பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையில இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மேல் அதிர்ஷ்டம் உண்டாக போகுது. அந்த இரண்டு ராசிக்காரர்களில் முதலிடம் பிரிப்பது கும்ப ராசிக்காரர்கள், இரண்டாவது இடம் கடக ராசிக்கு. இந்த இரண்டு ராசிக்காரர்களும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று அம்பாளின் அபிஷேகத்திற்கு மஞ்சள் தூளை வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில மங்கள நிகழ்ச்சி ரொம்ப சீக்கிரமா கூடி வரும். அதிர்ஷ்டம் மேல அதிர்ஷ்டம் உண்டாகும். நம்ம சேனல் இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.